ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்படணும்னு சொன்னால் நாம் என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது நாம் ஒவ்வொருவருக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் ஏற்படாதா என்று தான் காத்து கொண்டிருக்கிறோம். ஏதாவது ஒரு ரூபத்தில் முன்னேற்றம் உண்டாகாதா, பொருளாதாரத்தில் சிறந்து விளங்க முடியாதா அப்படின்னு சொல்லியும், வேலையில் வந்து நல்ல மாற்றம் ஏற்படாதா, தொழிலில் நல்ல லாபம் உண்டாகாதா என்று தான் பலவிதமான கேள்விகளுடன் தான் ஒவ்வொரு நாளையும் நாம் கடந்து செல்கிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட கேள்விகள் அனைத்திற்கும் பார்த்தீங்கன்னா பதில் தரக்கூடிய வண்ணம் தான் எந்த நேரத்தில் நாம் வராகி அம்மனை வந்து தரிசனம் செய்யணும்னு சொல்லி இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீவிரமான கஷ்டங்களை தீர்வதற்கு வந்து உக்ர தெய்வ வழிபாடு என்பது மிகவும் சிறப்புக்குரியதாக இருக்கும்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட உக்ர தெய்வங்களில் மிகவும் முக்கியமான ஒரு தெய்வமாக இருக்கிறது தான் வராகி அம்மன். அதாவது பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் என்றதுமே பலருக்கும் வந்து பஞ்சமி திதி தான் வந்து ஞாபகத்துக்கு வரும். அந்த பஞ்சமி திதியோடு மற்றது வந்து ஒரு திதியும் வந்து வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு சிறந்த திதியாக இருக்கிறது. அதுதான் பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி. அஷ்டமி திதி அன்று வந்து பார்த்தீங்கன்னா காலங்களுக்கு அதிபதியாக காலபைரவரை வழிபாடு செய்வதை போலவே வராகி அம்மனையும் வழிபாடு செய்யும் பொழுதும் நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். இந்த வழிபாட்டை வந்து தொடர்ச்சியாக 3 முறை செய்யணும். நம்மளுடைய வாழ்க்கையில் பல விதமான நல்ல மாற்றங்கள் உண்டாகும்னு சொல்லலாம். இந்த வழிபாட்டில் முக்கியமான ஒன்று என்னன்னு சொன்னால் வராகி அம்மனை தரிசனம் செய்வது தான். வராகி அம்மனை வந்து தரிசனம் செய்வதற்குரிய நாளாக அஷ்டமி திதி இருக்கிறது இல்லையா? அதாவது எந்த அஷ்டமி திதியாக இருந்தாலும் பரவாயில்ல, அஷ்டமி திதி அன்று வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரமான காலையிலேருந்து 3 மணியிலேருந்து 3:30 மணிக்குள்ளே வந்து நீங்கள் வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய வராகி அம்மனின் படம் அல்லது பார்த்தீங்கன்னா சிலை இருந்தாலும் சரி, சிலைக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கு அல்லது வந்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு தீபம் ஏற்றி வையுங்கள். பிறகு அந்த தீப வெளிச்சத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வராகி அம்மனை வந்து நாம் தரிசனம் செய்யணும். அப்படி வந்து தரிசனம் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 27 முறை நீங்கள் சொல்லணும். வேறு எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் 3 அஷ்டமி திதிகளில் வந்து நீங்கள் வராகி அம்மனை தரிசனம் செய்து பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த மந்திரத்தை மட்டும் தொடர்ச்சியாக நீங்கள் அஷ்டமி திதியில் வந்து சொல்லணும். இப்போ வாங்க அந்த வராகி அம்மனின் அருள் பரிபூர்ணமாக கிடைத்து அதன் மூலம் நல்லதொரு வாழ்க்கையை வாழணும்னு சொன்னால் என்ன மந்திரம் சொல்லணும்னு சொல்லி பார்க்கலாம். என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் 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 மகாவராகி நமஸ்துதே.
ஓம் ஸ்ரீம் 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 மகாவராகி நமஸ்துதே இந்த மந்திரம் தான். நீங்கள் இதை வந்து 27 முறை கூறுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அதிசக்தி வாய்ந்த இந்த நேரத்தில் நீங்கள் வராகி அம்மனை தரிசனம் செய்தீங்கன்னு சொன்னால் வாழ்க்கையில் வராகி அம்மனை வந்து பலவிதமான அற்புதங்கள் வந்து நிகழ்த்துவாருன்னு சொல்லலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.